மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலையில் நல்ல ஒரு தருணம் இது. இந்த தருணத்திலே மாணாக்கர்கள் பிழைக்க வேண்டும் என்றும் மக்கள் மருத்துவமனைக்கு போகாமல் தன் வீட்டிலேயே எளிய முறையிலே மருந்துகளை செய்து நீங்க சாப்பிட்டு உடல் நோய்களை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இன்று உங்களுக்கு அற்பதியா அற்புதமான ஒரு மருந்தொன்று நான் இப்போ சொல்ல போற மக்களே. ரொம்ப எளிமையான மருந்து மக்களே. அந்த மருந்து ரொம்ப மிக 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 அருமையான மருந்து மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. நல்ல மருந்து. அந்த மருந்துன்னு கேட்டீங்கன்னா நிறைய இது ஒவ்வொரு முறையிலும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். யார் யார் என்னென்ன முறை, எந்தெந்த சித்தர்கள் என்னென்ன முறைகள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து தன்வந்திரி பகவான் நீர்க்கட்டு, சதை அடைப்பு இவைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து ஒன்று சொல்லியிருக்கிறார் மக்களே. அந்த மருந்து தான் இப்போ உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உங்களுக்கு இந்த நல்ல அற்புதமான ஒரு காலை நேரத்திலே நல்ல மருந்து, நீர்க்கட்டுக்கும் கல் அடைப்புக்கும் நல்ல ஒரு அருமையான மருந்து மக்களே. இந்த மருந்தை நான் நல்லா சொல்றேன், நல்லா கவனமாக கேட்டுக்க மக்களே. கேட்டு நீங்கள் அதை வந்து அதை அறிந்து உங்களுக்கு நல்லா விளக்கத்தோட பாடலோட விளக்கத்தோட நான் கொடுக்குறேன். அதை நீங்க பார்த்து நீங்க அதை படி செய்து வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த வைத்தியர்கிட்டையோ டாக்டர்கிட்ட போக வேணாம். இப்போ சதையடைப்பு கல்லடைப்புன்னு போனீங்கன்னா லட்ச லட்சக்கணக்கில் தான் செலவாகுது மக்களே. ஆப்ரேஷன் பண்ணணும். அந்த அப்பேற்பட்ட சதையடைப்பும் கல்லடைப்பும் சரியாக போகிறதுக்காக நமக்கு சித்தர் பெருமான் தன்வந்திரி பகவான் நல்லா சிறப்பான மருந்து ஒன்று சொல்லியிருக்கிறார். நல்லா கேளுங்க மக்களே. பாரப்பா நீரடைப்பு வந்த பேர்க்கு, பாரப்பா நீரடைப்பு வந்த பேர்க்கு, பாங்கான வெடியுப்பு பழமோ ஒன்று, நேரப்பா அண்டோட்டில் வைத்து மூடி அங்க நிலையான குக்குடமே போட்டாயானால் ஆரப்பா விடியதுதான் பற்பமாகும். அங்கே உத்தமனே இவ்வுலகில் செய்வாருண்டோ. துறப்பா பற்பமதை கிழங்கின் சாற்றில் அங்க துறையாக கொடுத்திடவே அங்க நீர் கல்லும் போகும். அங்க போமேதான் மலக்கட்டு கிரிசனந்தான் பொல்லாத நீர் செரிப்பு சரியா மாந்தம். ஆமேதான் கல்லடைப்பு சதையடைப்பு அப்பனே கோடரியா இதுவேயாகும். அங்கவாமேதான் இந்த உப்பை அன்ன நீரில் அங்க வாகாக உண்டிடவே அங்கே வியாதியெல்லாம் போகும் தானே. தாமேதான் தன்வந்திரி பகவான் தானோ அங்க சாற்றினார் மானிடர்கள் பிழைக்க வேண்டும். பிழைப்பதற்காகவே நமக்கு தன்வந்திரி பகவான் மக்கள்லாம் மாணாக்கர்கள் என்னுடைய வைத்தியர்கள்லாம் பிழைக்கிறதுக்காகவே இந்த நீரடைப்பு, கல்லடைப்பு, சதையடைப்பு, உடம்புல உள்ள பல நோய்கள்லாம் தீர்றதுக்காக ஒரு அற்புதமான மருந்து ஒரு பற்ப முறை சொல்லியிருக்கிறார் மக்களே. அந்த பற்ப முறை எப்படி என்று பாடலாக நான் பாடிவிட்டேன். உங்களுக்கு நல்ல ஒரு விளக்க முறையோட நான் வந்து உங்களுக்கு நான் கொடுக்கிற மக்களே. நல்லா விளக்க முறையோட சொல்ற மக்களே. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, வெடியுப்பு வெடியுப்பு ஆஹ் ஒரு பலம் எடுத்து ஒரு ஒரு பலம் எடுத்து அண்டோட்டில் வைத்து மூடி குக்கடம் போட வேண்டும். வெடியுப்பு ஒரு பலம் என்று சொல்லக்கூடியது மக்களே. ஒரு பலம்னா முப்பத்தஞ்சு கிராம் தான், வேற ஒண்ணும் இல்லை. முப்பத்தஞ்சு கிராம் முப்பத்தஞ்சு கிராம் என்று சொல்லக்கூடியது மக்களே ஒரு பழம். இது பழைய காலத்து கணக்கு. அந்த ஒரு பழம் உப்பை நீங்கள் எடுத்து அதை என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு பழம் உப்புக்கு நீங்க ஒரு ஒரு பத்து ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அரை லிட்டரு அரை லிட்டரு தண்ணி வைங்க. அதில் சின்ன ஒரு பாத்திரத்துல சட்டியில வச்சு அரை லிட்டரு தண்ணியை வச்சு அரை லிட்டர் ஒரு லிட்டர் வச்சு நன்றாக எரிங்க மக்களே, நல்லா எரிங்க. அதை எரிச்சுன்னா நீங்க வந்து முப்பத்தஞ்சு கிராமுங்கிறத இல்லை, நீங்க வந்து ஒரு கால் கிலோ கூட வாங்கிக்கிங்க மக்களே. கால் கிலோ வாங்கி சுத்தி பண்ணி மொத்தமாக வச்சுங்க. கொஞ்சம் இதுக்காக வந்து விறகு மற்றது மெனக்கெடுக்கெல்லாம் நிறையா இருக்குது. ஒரு அரை கிலோ கால் கிலோ கூட வெடி உப்பு வாங்கிக்கிங்க. அதை வாங்கி ஒண்ணுக்கு நாலு பங்கு தண்ணி விடணும், அஞ்சு பங்கு தண்ணி விடணும். ஒரு வெடியுப்பு ஒரு அரை கிலோ வாங்கிறீங்கன்னாக்கா ஐயரை ரெண்டரை மூணு லிட்டரு தண்ணி, அந்த தண்ணியை விட்டு அடுப்பில் ஏற்றி நன்றாக காய்ச்சிங்க. நல்லா சுண்டை காய்ச்சும் பொழுது அது உள்ளார தண்ணி கொதிச்சு வரும். அந்த கொதிச்சு வரும் பொழுது அதுல இருந்து அந்த வெடியுப்பு எப்படி சுத்தி பண்றோம் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்து ஒரு குச்சால எடுத்து நெகத்துல வச்சிங்கன்னா அந்த நெகத்துல துவரம் பருப்பு மாதிரி அப்படியே துவஞ்சிடும். நன்றாக தெரிஞ்சுக்குங்க மக்களே, இதுதான் அந்த வெடியுப்பு சுத்தின்னு சொல்லக்கூடியது. அந்த வெடியுப்பை அதை எடுத்து தூர வச்சுட்டு அந்த வெடியுப்பை முப்பத்தி அது சுத்தி அது வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு அஞ்சு முறை, இதை வந்து மருத்துவத்துக்காக அஞ்சு முறை செய்தா போதும். ரசவாதத்துக்கு தான் பத்து முறை தசை தீட்சை, இது வந்து அஞ்சு தீட்சை கொடுத்தா போதும். அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அந்த உப்பை மக்களே முப்பத்தஞ்சு கிராம் எடுத்து நல்லா அண்டை ஓடு, அண்டை ஓடுன்னா கோழி முட்டை, கோழி முட்டையை இப்படி தட்டினா அழகாக அப்படி உடஞ்சிரும். அப்படி மேலாக சும்மா சீராக கொஞ்சம் ஒரு முக்கால் பாகத்து மேலே அப்படி தட்டிங்கன்னா உடஞ்சிரும் மக்களே. அது அழகாக அந்த அதை எடுத்துட்டு அதில் அது வழியா மேலே வரையும் தட்டி எடுத்துட்டு அந்த உள்ள இருக்கிற அம்புலியெல்லாம் எடுத்துடணும் உள்ளார. அதோடைய கோடினுடைய அந்த அம்புலி கருவெல்லாம் எடுத்துட்டு அந்த வெடியுப்பை முப்பத்தஞ்சு கிராம் உள்ளார செலுத்தணும். வேற ஒரு அண்டை ஒரு முட்டையை அப்படி உடைச்சிட்டு அது மேலே எடுத்து அழகாக மூடினா மூடிக்கும். மூடி அதில் வந்து துணிகளை போட்டு சுத்தணும் மக்களே. நல்லா துணியை போட்டு நல்லா சீலை மண் செய்யணும் அழகா. ஒரு ஏழு சீலை மண் அப்படியே வந்து நல்லா புற்று மண் எடுக்கணும். புற்று மண் எடுத்து நன்றாக அதை நல்லா தண்ணியில் கரைச்சி அப்படி மேலாக அந்த இது அந்த குடமெல்லாம் எடுத்து வச்சீங்கன்னா அப்படியே நைஸாக இருக்கும் மக்களே. அதோடைய புத்தினுடைய அந்த எச்சல் மூலியமாக எடுத்து வர்றது அதுக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி மக்களே. நல்லா பவர் நல்ல ஒரு ஜாஸ்தி. அந்த புத்து மண் அதை செஞ்சு நல்லா வெயில் நல்லா காய வச்சிருக்க மக்களே. வெயில் நல்லா காய வச்சுட்டு அது அப்படியே குக்குடம், குக்குடம்னா கோழிப்படம் மக்களே. குக்குடம் என்று சொல்லக்கூடியது கோழிப்படம். பத்து வெரைட்டி பத்து வெரைட்டி எடுத்து ரெண்டு ராட்டி கீழே அடுக்கி, ரெண்டு ராட்டி மூணு ராட்டி கீழே அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு மிச்சம் ஒரு ஏழு ராட்டியை அப்படியே சுற்றி அதை அடுக்கி ஒரு கற்பூரத்தை ஏற்றி அழகாக கற்பூரத்தை ஏற்றி வச்சிருங்க. ராட்டியில் வச்சுட்டு அப்படியே உடைச்சு உடைச்சு அப்படியே வச்சுட்டே வாங்க. வச்சுட்டீங்கன்னா நன்றாக வெந்து அது சிறப்பாக அப்படியே பஸ்பமாயிடும். அது வெடிப்பு ஓடாது. இங்கே தான் மேலே சுத்தி பண்ணிட்டோம், அஞ்சு முறை சுத்தி பண்ணிட்டோம், அஞ்சு காய்ச்சல் எடுத்திருக்கோம். அது வந்து வெடிப்பு ஓடாது மக்களே. வெடிப்பு போனால் அது பத்தி எரியக்கூடியது. அது வெடிப்பு கட்டி செய்யணும். இந்த மாதிரி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா மக்களே, அதை எடுத்து அப்புறப்படுத்தி பத்திரமாக வைத்துக்கொண்டு ஒரு ஒரு அரை கிராம் எடை, அரை கிராம் எடை அளவுக்கு அந்த பற்பத்தை நீங்க எடுக்க வேணும் மக்களே. நல்ல வாழைக்கிழங்கு சாறு, வாழைக்கிழங்கு வந்து வாழைக்கிழங்கு இடிச்சு, வாழைத்தண்டு வாழைக்கிழங்கு சாறை இடிச்சு ஒரு கால்படி சாறுல இந்த அரை கிராம் பற்பத்தை நீங்க அதில் போட்டு கலக்கி நீங்க குடிச்சிட்டீங்கன்னா சதையடைப்பு, கல்லடைப்பு, ஏகப்பட்ட எல்லா நிலைகளும் அது சரியாயிடும் மக்களே. அடுத்தபடியாக காடி. காடின்னா அன்ன நீர்னு சொல்லுகிறார். அன்ன நீர், அன்ன நீர்னா சாப்பாடு, சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த சாதம் வடிச்ச கண்ணி அதை வந்து சாப்பாட்டை திரும்பவும் அதை சாப்பாடு மீதி சாப்பாட்டை தண்ணியை ஊற்றி வச்சிருவோம், பச்சை தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம். அது அந்த நீர் ஆகாரம், அதுக்கு பேர் காடின்னு பேரு மக்களே, அன்ன நீர்னு பேரு மக்களே. அந்த அன்ன நீரை ஒரு ஒரு கால்படி அரைப்படி எடுத்துட்டு அதுல ஒரு அரை கிராம் எடை அளவுக்கு அந்த பற்பத்தை நீங்க போட்டு கலக்கி குடிச்சிட்டீங்கன்னா மக்களே, உடம்புல உள்ள பலவிதமான நோய்களும் தீரும். யாரும் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு மருத்துவத்துல எல்லாரும் சொல்றாங்க, அவங்களும் எல்லா சித்தருக்கும் சிறப்பாக சொல்லியிருக்காங்க மக்களே. இவங்க எல்லாம் வந்து அதை மறைச்சதை மறைப்பு இல்லாம ஒளி மறைவு இல்லாம நமக்கு இந்த தன்வந்திரி பகவான் அருமையாக சொல்லியிருக்கிறார் மக்களே. இத இதே போல நீங்க எடுத்து செஞ்சு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள எல்லா பிணிகளுமே தீரும் மக்களே. இதை நீங்க நன்றாக இதை நீங்க புரிந்து கொண்டு, நான் உங்களுக்கு நல்ல ஒரு விளக்க உரையோட தான் சொல்லியிருக்கிறேன். அந்த சுத்தி பண்ண வெடியுப்ப முப்பத்தஞ்சு கிராம் எடுத்து ஒரு கோழி முட்டையை மேல அப்படி மேலாக அப்படி தட்டி உடைச்சிட்டு அதுல இருக்கிற அம்புலி, அதுல இருக்கிற அந்த கருவெல்லாம் எடுத்து வெளியாக்கிட்டு அந்த ஓட்டை வழியாக அந்த வெடியுப்பை நல்லா நன்றாக அரைச்சிடணும். நல்லா அரைச்சி அதில் போட்டு ஃபுல்லாக வச்சிருங்க மக்களே. ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கு மண் சீலை சொன்ன இல்லையா, புத்து மண், திரும்பவும் சொல்றேன் உங்களுக்கு, புத்து மண்ணால் எடுத்து எல்லாம் இது பண்ணி அதை சேர்ந்து அந்த கோழி முட்டையை மேலே ஒரு மூடியை போட்டு மூடிட்டு அப்படியே அழகாக அதை சுற்றிடணும். இப்படி நாலு பக்கமும் நாலு பக்கமும் சுற்றிடணும் மக்களே. சுற்றி எடுத்துட்டு பத்து ராட்டியில புடம், புடம்னு சொன்னால் ஒரு மூணு ராட்டியை அப்படியே அடியில் வச்சுட்டு அது மேலே மிச்சம் அந்த ஏழு ராட்டியை சுற்றி அடுக்கி நல்லா அகலமாக வச்சுட்டீங்கன்னாக்கா அது அப்படியே அது அந்த க கற்பூரத்தை ஊற்றி கொளுத்தி வச்சிருங்க. அதை பாட்டு புகஞ்சி தன்னாலே மூ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அப்படியே அது புகஞ்சி தணிஞ்சு எடுத்துருங்க. சாயந்தரம் போட்டீங்கன்னா காலையில எடுத்துக்கலாம், இல்லை காலையில போட்டீங்கன்னா சாயந்தரம் எடுத்துக்கலாம். அந்த தீ ஆறி தன்னாலே தன்னாரில் ஆறணும்.
அப்பதான் அது உள்ளார நல்லா வெளுத்து இருக்கும், நல்லா வெள்ளை வெளேர்னு பற்பம் ரொம்ப அருமையாக இருக்கும் மக்களே. அல்ல தும்பப்பூ மாதிரி இருக்கும் அந்த இது. அதை எடுத்து வச்சு நீங்க எடுத்து நான் சொன்ன மாதிரி வாழைக்கிழங்கு சாறில் கொடுத்தீங்கன்னாக்கா கல்லடைப்பு போகும், சதையடைப்பு போகும், அனைத்து விதமான கிட்னியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே போகும். அதே வந்து நீராகாரத்துல கொடுத்தீங்கன்னா கிட்னி செயலிழப்பு கூட போகும் மக்களே, கிட்னி செயலிழப்பு கூட போகும். ரொம்ப அருமையான மருந்து சொல்லியிருக்கிறேன். இந்த மருந்தை நல்லா நினைவுல வச்சுங்க மக்களே. நான் வந்து எனக்காக இல்லை, எனக்கு வயசாயிடுச்சு, நான் இன்னும் என்ன பண்ண போறேன், மருத்துவெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வந்து நான் சாதிக்க வேண்டியதெல்லாம் சாதிச்சுட்டேன், எல்லாம் செய்துட்டேன், நிறைய கற்பங்கள்லாம் நிறைய சாப்பிட்ருக்கேன் நான் இந்த வயசுலையும். அதனால ஏதோ கொஞ்சம் இருக்க திடகாத்திரமா இருந்தாலும் மக்கள் நீங்கள் யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரியும் சித்தர்கள் சொன்ன மாதிரியும் நீங்களாம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த மருந்துகளை வந்து உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் மக்களே. இந்த அர்ப்பணிப்பு வந்து ஆஹ் எதையும் நான் ஒளிமறைவு இருக்கக்கூடாது. நான் படித்த ஒரு க ஒரு வித்தைகளை நான் பல நாடுகள்லாம் சென்று பல எல்லா பரிதாசிகள்லாம் சந்திச்சு இப்போ என்கிட்ட பெரிய பெரிய ஞானிகள்லாம் பார்த்து, பெரிய பெரிய சாதுக்கள்லாம் பார்த்து, பெரிய பெரிய வைத்தியர்கள்லாம் பார்த்து, யாருக்கிட்ட என்னென்ன இருக்குது, என்னென்ன சரக்குகள் இருக்குது அப்படின்றலாம் வந்து நான் அந்த ஒரு புரிதலோட அதை நான் பார்த்து தெரிஞ்சு அந்த செய்முறைகள்லாம் செய்து அப்படி இருந்து உங்களுக்கு சொல்ற மக்களே, இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் யாரும் சொல்லலை. நான் வந்து உங்களுக்கு நான் வந்து ஓப்பனாக அதை சொல்லிட்டு இருக்கிற மக்களே, நீங்க அது மாதிரி அழகா நீங்க செய்யணும். நல்லா சிறப்பாக நீங்க பண்ணீங்கன்னா எல்லா நோய்களையும் வெல்லலாம். மனிதனுக்கு நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நரம்புகள், நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வித்தியாசங்களும் ஓடிப்படும் மக்களே. ரொம்ப அருமையான நல்ல ஒரு மருந்து இது. வந்து எனக்கு என்ன ராஜ உறுப்புகளை சரியாக்கக்கூடிய ஒரு மருந்து இது. நல்ல மருந்து மக்களே, இது அருமருந்து. இதெல்லாம் நீங்க வந்து செய்துக்குங்க மக்களே. நல்லா வந்து இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சிறப்பாக இந்த மருந்துகளை சொல்லியிருக்கேன். அடுத்து ஒரு மருந்து, ஒரு நல்ல ஒரு மருந்தாக உங்களுக்கு சொல்ற மக்களே, நல்ல ஒரு சிறப்பான மருந்து. இந்த மருந்தை நீங்க அதை பாருங்க. நன்றி, வணக்கம் மக்களே. மக்களே, நல்லா சிறப்பான நல்ல ஒரு மருந்து. கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு, இருந்தாலும் மக்களே இந்த மருந்து நல்லா தெளிவாக சொல்றேன். இந்த மருந்தை நீங்கள் சரியா சிறப்பாக செய்து வைத்துக் கொள்ளுங்க மக்களே. நல்ல இந்த ஒரு காலை நேரத்துல உங்களுக்கு சொல்லியிருக்க மக்களே.
உள்ளே இருக்கான், அப்படியே திரும்பி போகணுமா?
நன்றி, வணக்கம்.